மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
லோக்சபா ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி திடீர்னு சொல்றாரு, அவர் பேசுனதை வந்து பாஜக திருச்சி அவர் வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு வருது. ஆக்சுவலாக ராகுல் காந்தி என்ன பேசினாரு? இந்துக்களுக்கு எதிராக பேசினாரா?
ராகுல் காந்தி வந்து ராகுல் காந்தி வந்து இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்றாங்க. இந்து என்றால் வந்து வன்முறை, இந்துக்கள் என்றால் வந்து வெறுப்பு, இந்துக்கள் என்றால் வந்து பொய், இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணும் அப்படின்ட்டு ஏதோ ஃபோட்டோலாம் காட்டி இப்போ வந்து நமக்கு ஒரு கல்லூரிகளில் வந்து முதல் முறை அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன் போவாங்க. அப்போ வந்து அவருக்கு ஸ்டேஜில் ஏறி பேசுகிற அந்த ஃபியர் இருக்கும். அதில் வந்து யாராச்சும் இம்ப்ரெஸ் பண்ணும், ஹெட் மாஸ்டர் உட்காந்துருக்காரு அப்படின்னா இந்த ஹெட் மாஸ்டரை இம்ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர்களுக்கு தெரிந்த எல்லா வித்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க. அந்த மாதிரி வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏதாவது ஃபோட்டோலாம் காட்டி, சிவனோட ஃபோட்டோலாம் காட்டி என்னென்னமோ வந்து நம்மளும் அந்த வீடியோலாம் பார்த்தோம்னா ஒரு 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 ட்ராமாட்டிக்காக ஒரு வந்து திட்டம் போட்டு ஒரு நடிப்பு நடிச்சு காட்டின மாதிரி தெரிஞ்சுது. அந்த அந்த இடத்துல வந்து இவர் வந்து அந்த முதல் முறை எதிர்கட்சி தலைவர் பதவி வாங்கின பிறகு பேசுகிற பேச்சு, அதுல இருந்து ஹெட் மாஸ்டர் வந்து Modi அவர்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ஏதோ வந்து இவர் வந்து அவரை மிரட்டிட்ட மாதிரி இப்படி கையை வச்சு அப்படி கையை வச்சு போஸ் போட்டோலாம் கொடுத்து அது ஒரு காமெடியாக தான் இருக்கு. இது வந்து எதிர்கட்சி தலைவர் பதவிங்கிறது இன்னைக்கு மூணு வருஷம் கழிச்சு இப்பதான் கிடைச்சிருக்கு. அதை தக்க வைத்துக் கொள்ளும் திறமை இல்லாமல், அதற்கான பொறுப்பும் அனுபவமும் அதற்கான அறிவும் இல்லாமல் வந்து விளையாட்டுத்தனமாக பேசி ஒட்டுமொத்தமா அவருடைய பேரை அவரே கெடுத்துக்கிறாரு. இதே ராகுல் காந்தி வந்து தனக்கு ஓட்டு வேணும் என்பதற்காக ரேபரேலி தொகுதியில வந்து தேர்தல் நடக்கும் அந்த அன்னைக்கு அனுமன் கோயிலை போய் பூஜை பண்றாரு, பொட்டு வச்சுக்கிறாரு, நான் வந்து சிவனோட பக்தன்னு சொல்றாரு, அப்புறம் பூணூல்ல எடுத்து காட்டுறாரு. ஸோ அந்த மாதிரி தேர்தலுக்கு தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு டிராமா, தேர்தலுக்கு பிறகு ஒரு டிராமா போறதுனாலதான் நம்ம வந்து ராகுல் இந்த மாதிரி பேசியது தவறு, அதற்காக ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டும், இந்தியாவில் இருக்கிற எண்பத்தஞ்சு பர்சன்ட் இந்துக்கள் முன்னால் மன்னிப்பு கேட்க நம்ம கோரிக்கை வைக்கிறோம். இது போன்ற சிறுபிள்ளைத்தனமாக பால புத்தின்னு கூட நேற்று பிரதமர் சொல்லியிருந்தார், குழந்தை புத்தி. இந்த போன்ற சிறுபிள்ளைத்தனமாக ராகுல் காந்தி நடந்து கொண்டார் என்றால் அவருக்கு வந்து வருங்காலத்துல இன்னுமே அவர் வந்து அவருடைய பேர் கெட்டுதான். இது இது வந்து அதிர்ஷ்டவசமாக ஒரு தேர்தல் தொண்ணூத்தி ஒன்பது இடம் வந்துருச்சு. அப்ப கூட வந்து நூறு வாங்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு அப்புறம் வந்து இருநூத்தி நாற்பது சீட்டு என்னைக்கே வாங்கினது கிடையாது. Modi அவர்கள் வந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இரநூத்தி எண்பதுக்கு மேல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முந்நூறுக்கு மேல, இன்னைக்கு இரநூத்தி நாற்பது இருக்கு. அப்போ வந்து Modi யை பார்த்து நீங்க உங்களுக்கு வந்து மேண்டேட்டே கிடையாது, நீங்க எப்படி ஆட்சி அடிக்கிறீங்க கேட்டா இரநூத்தி நாற்பது வாங்கின கட்சி தான் ஆட்சிக்கு வரும். தொண்ணூத்தொன்பது கூப்பிட்ட கட்சி கூப்பிட்டா ஆட்சி கொடுப்பாங்க. சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியும் சரி, single largest pre poll alliance. இன்னைக்கு இவங்க ஒரு இண்டிகூட்ட ஒரு அலையன்ஸ் வச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் அந்த அம்மா தனியாக நினைக்கிறாங்க, மம்தா பானர்ஜி ராகுல் காந்தி கூட்டணி வேணும் தனியாக நினைக்கிறாங்க. இதே கேரளாவில் போனால் கம்யூனிஸ்ட் வந்து ராகுல் காந்தி போட்டி போறாரு. அப்புறம் வந்து நமக்கு வந்து இங்கே டெல்லியில போனால் கூட்டணி தேர்தலுக்கு மட்டும்தான், தேர்தல் முடிஞ்சு போச்சு, நாங்கள் கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்றாரு.
அப்போ அகிலேஷ் யாதவ் இப்பதான் ஒரே ஒரு தேர்தலில் கூட்டணி போட்டு போட்டு ரெண்டு மூணு மாநிலம் மட்டும் தான் கூட்டணி இருந்துச்சு. அந்த சூழ்நிலையில வந்து இவர்களை வாங்கினது என்னமோ இவங்க இவரை ராகுல் காந்திக்கு விழுந்த ஓட்டு என்னவோ ராகுல் காந்தி பிரதமராக தான் இருநூத்தி முப்பது தொகுதி ஜெயிச்ச மாதிரி வந்து கதை சொல்றது வந்து முழுக்க முழுக்க போலி பிம்பம். அது வருங்காலத்துல ராகுல் காந்தி இந்த இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தவரை ஒரு ஜோக்கர் இல்லாத குறையை ராகுல் காந்தி தீர்த்து வைப்பார்.
இப்போ ராகுல் காந்தி அடுத்ததா வைக்கிற குற்றச்சாட்டு வந்து அக்னி வீரர்களை வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் எல்லாம் கிடைக்கிறது இல்லை, இந்த மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை பத்தி
இப்ப இது வந்து அக்னிவீர் திட்டம் வந்து அதிக இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிற திட்டம். நம்ம வந்து உள்ள எடுக்கிறோம், அதுல வந்து நான்கு வருடம் இருந்துட்டு நீங்க வெளியில போகணும்னு நினைச்சா நீங்க போகலாம். நான்கு வருட பயிற்சிக்கு பிறகு நீங்க வந்து பெர்மனண்டா கண்டினியூ பண்றதா நீங்க பண்ணலாம். அக்னிவீர் திட்டம் யாருக்கானதுன்னா அந்த அந்த வயதில் இளைஞர்கள் ஒரு பண்படுத்துவதற்கும் அவர்களுக்கு வந்து ஒரு வரும் குடும்ப நிலையின் காரணமாக படிக்க முடியல அப்படிங்கிறப்ப நீங்க அந்த பயிற்சி அக்னிவீர் வரப்ப டிகிரியும் தர்றாங்க. அதெல்லாம் சொல்றாரு அவரு, படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, டிகிரி தர்றாங்கல்ல, கூட பணம் பல்கா கொடுக்குறாங்களே, எல்லா செலவும் கூட்டு உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு தர்றாங்கல்ல, இடையில ஏதாச்சும் துரதிருஷ்டவசமாக இறக்க நேரிட்டால் அதுக்கான காம்பன்சேஷன் ஒரு கோடி தர்றாங்கல்ல. அப்ப அக்னிவீரர் என்பது இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பா கொடுக்குறாங்க. ஒரு கிராஜுவேஷன் கிராஜுவேஷன் நீங்க போகாம இது வந்து பிசிக்கலி மென்டலி எஜுகேஷன் கூட வந்து நீங்க ஒரு ட்ரைனிங்காக தான் நீங்க எடுத்துக்கணும்.
இல்லை இப்படி ஷார்ட் டைம் இப்படி
அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூ பண்ணலாம். அக்னிவீரர் முடிஞ்சா வந்து நீங்க கண்டினியூ பண்ண முடியாது கட்டாயமா கிடையாது. அக்னிவீரர் என்னன்னா ஒரு ஆப்ஷன். நான்கு வருடத்தை நீங்க திரும்பி போகணும்னா போகலாம்.
இல்லை அப்படி எல்லாருமே ஆர்மி இதுக்குள்ள போக முடியுங்களா? ஒரு குறிப்பிட்டவங்க தான் போக முடியுன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த கேட்டகரி நீங்க ஃபிட்னஸ்ல தான் நீங்க போகலாம். போறவங்க அக்னிவீர்ல போறவங்க நான் கூட திருப்பி வரணும்னா வரலாம். இப்ப தேவை இருக்கு, ராணுவத்துக்கு தேவை இருக்குன்னு வச்சுக்குவாங்க. இது வந்து ரெண்டு மூணு காரணங்கள் அது சொல்லிடுறேன். ஒண்ணு வந்து என்னன்னா ராணுவத்தோட ஒட்டுமொத்த வயதை குறைப்பதற்காக நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு கொண்டு வர்றாங்க. அப்போ வருடம் ஒரு நாலு வருடத்துக்கு ஒதுக்குற சைக்கிள் போறப்போ விரைவில் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்துடுவாங்க, புதுசு புதுசாக வர்றாங்க. அப்போ வந்து இன்னைக்கு இருக்கிற வயது வந்து ஆவரேஜ் ஏஜ் சராசரி வயதை குறைப்பதற்காகவும் இளைஞர்களுக்கு ஒரு பயிற்சியாக தான் நம்ம பார்க்கணும். வேற வேலைக்கு போறப்ப நீங்க அங்க போயிட்டு வரப்போ நீங்க வந்து உடலால் உறுதியாயிருவீங்க, மனதால் தெளிவாயிருவீங்க, நிதி அளவில் கூட உங்களுக்கு ஃபைனான்சியலாக கூட உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ இது வந்து நான்கு வருடமும் ஒரு கற்பதற்கான வாய்ப்பாக, உடல் உறுதியை ஏற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பாக தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது. Use and improve, use and develop, அந்த மாதிரிலாம் தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை இந்த மாதிரி குறைந்த காலத்துல வந்து பயிற்சி பெற்றவங்களை கொண்டு போய் சைனா பார்டர்ல இந்தியா சைனா பார்டர்ல நிறுத்தி அவங்க கிட்ட சண்டை போட முடியுமான்ற கேள்வி அவங்க வச்சிருக்காங்க.
அவங்க மட்டுமே கிடையாது, ஒட்டுமொத்த டீம் இருக்காங்களே. இப்போ வந்து நமக்கு வந்து இருக்கிற லட்சக்கணக்கான ராணுவ வீரர்களை நான் அந்த ஃப்ரெஷர்ஸ் வச்சு மாத்துறது கிடையாது. இப்போ நூறு பேர் இருக்காங்க, அதுல ஐம்பது பேர் வந்து சீனியர் இருப்பாங்க, ஐம்பது பேர் வந்து இளைஞர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வேணும்ல, உங்களுக்கு அனுபவம் வேணும், உங்களுக்கு வந்து வலிமையே வேணும்ல, அதுதான் இருக்கிறாங்க. இது ஒட்டு மொத்தமா வந்து இருக்கிற இராணுவத்தெல்லாம் தூக்கிட்டு நான் ஒன் டு நாலு வருஷம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகாத வீரர்களை வச்சு போரை சந்திப்பது கிடையாது. இது வந்து அனுபவம் வாய்ந்த வீரர்கள் இருப்பாங்க. அவர்கள் கூட இவர்களும் அவர்கள் வந்து அவங்க ஐம்பது பர்சன்ட் இவங்க ஐம்பது பர்சன்ட் அது வந்து உங்களுக்கு சூழ்நிலை பொறுத்து.
இப்போ ராகுல் காந்தி வந்து அக்னிவீர் பத்தின ஒரு புரிதல் இல்லாம பேசுறாருன்னு சொல்றீங்களா?
அக்னிவீரர்கள் பத்தி இளைஞர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்காகவும் அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகவும் திட்டமிட்டு பொய் பரப்புகிறார் ராகுல் காந்தி.
இல்ல அதனால அவங்களுக்கு என்ன ஆதாயம்ன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
ஆமா, அந்த திட்டத்தை வந்து நீங்க ஃபிளாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அரசு மேல வெறுப்பு வரும். அரசு வந்து ஏதோ வந்து இருக்கிற பெர்மனண்டா இனிமேல் யாரையுமே வச்சுக்க மாட்டாங்க, எல்லா இராணுவத்துக்கு போனா நாலு வருஷம் தான் டியூட்டி, திரும்ப வீட்டுக்கு வந்து வேலை இல்லாம தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிம்பத்தை உருவாக்குறாங்க. அப்ப அதுல ஓரளவுக்கு வந்து அதுல வெற்றி அடைஞ்சதை நான் பாக்குறேன். எப்படி வந்து எட்டாயிரத்தி நூறுரூவா மாசம் ஜூலை ஒண்ணுல இருந்து அக்கௌண்ட்ல போறேன்னு சொல்லி ம மகளிரை ஏமாத்தி ஓட்டு வாங்கினாங்களோ, ஓட்டு வாங்கி தொண்ணூத்தொன்பது சீட்டு ஜெயிச்சாங்களோ, அந்த மாதிரி இதுக்கும் ஒரு சில மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சி இந்த பிரச்சாரத்துல வெற்றி பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது வந்து இனிமேல் வரும் காலங்கள்ல நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவங்கள்ட்ட போய் மக்கள்கிட்ட தெளிய வச்சு மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
இப்போ இந்த தமிழகத்துல இறந்த கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேத்துக்கு மேல கள்ளச்சாராயம் மரணம் ஏற்பட்டிருக்கு. இது எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து போதை மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது. இப்ப இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக்ல விற்பனை அதிகம் பண்றாங்க. டாஸ்மாக் வரி எடுத்தீங்கன்னா முப்பத்தி மூணு இப்ப முப்பத்தி மூணாயிரம் கோடியா இருந்த டாஸ்மாக் சாராய வரி இன்னைக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி வரைக்கும் போயிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு விற்பனை அதிகமாயிருக்கு. ஏன் விற்பனை அதிகம் பண்றாங்க? காட்சி கொடுக்குற ஆலைகளை திமுக சொந்த திமுக திமுக தலைவர்கள் நடத்துற ஆலை தானே. டிஆர் பாலு வச்சிருக்காரு, ஜெகத் ரட்சகன் வச்சிருக்காரு, எஸ்என்ஜே வச்சிருக்காரு. அந்த மாதிரி வந்து திமுகவினர் தங்களுக்கு ரெண்டு வகையில் லாபம். அரசுக்கு அதிக வருமானம், அதன் மூலம் வந்து அதிக கமிஷன் வாங்கலாம், அது ஒரு வகையில். ரெண்டாவது அவர் நடத்துகிற நிறுவனத்துக்கு அதிக வருமானம், இதுக்காக வந்து சாராயத்தை அதிகம் பண்ணாங்க. ரெண்டாவது வந்து கள்ளச்சாராயத்தை திமுக எம்எல்ஏக்கள் ஊக்குவிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை ரெண்டு எம்எல்ஏ பேர் வந்தது, உதயசூரியன் எம்எல்ஏவும் ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏவும் பேர் வந்துச்சு. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ வந்து அரசு மூடி மறைக்க பக்கத்து முதல்வரே முதல்வராக என்ன சொல்லணும்? கள்ளச்சாராய விற்பனையில யாரு தவறு செய்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றதுதான் நியாயமா இருக்கும்.
ம்
கள்ளச்சாராய விற்பனை நடந்து அதனால் பலி ஏற்பட்டால் அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி தான் பொறுப்பேற்க வேண்டும் சொல்றாரு. எந்த வகையில காவல்துறை அதிகாரிகள் பொறுப்பேற்கணும், அது தப்பு, அது வந்து தப்பு கிடையாது. அப்ப நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கீங்க, நீங்க அழுத்தம் கொடுக்காம இருக்கீங்களா?
ம் ம்
திமுக கட்சிக்காரங்க அழுத்தம் கொடுக்க, ஒன்றிய செயலாளர் கூட காவல்துறை அதிகாரி மிரட்டுறான். அப்போ வந்து அதற்கு இடையூறாக யார் இருந்தாலும் தண்டிப்பேன்னு சொல்லணுமா இல்லையா? அது எங்க கட்சி உறுப்பினர் தான் தண்டிக்கணும்னு சொல்லணுமா இல்லையா? இதோ கனிமொழி என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்சம் டாஸ்மாக் மூடணும், அது ரெண்டாவது, குறைந்தபட்சம் நாங்க நடத்துற ஆலையை மூடணும்னு சொன்னாங்க.
டாஸ்மாக்ல எங்க ஆள்களை நடத்துற
எத்தனை ஆலையை மூடினாங்க? இன்னைக்கு உற்பத்தி அதிகமா இருக்கு.
உற்பத்தி பல மடங்கு அதிகம் பண்ணி சாராயா
இல்ல இவ்வளவு உற்பத்தி அதிகமானாலும் அந்த டாஸ்மாக்ல விற்கிற சரக்குல வந்து கிக் இல்லை, அதனாலதான் எல்லாரும் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்கன்னு துரைமுருகன் பேசியிருக்காரு.
அது அவங்களுக்கு அதுக்குள்ள வந்து அது வந்து உள்குத்து. அது உள்குத்து எப்படின்னா, சீனியர் அமைச்சரை வந்து மற்ற அமைச்சரை குறை சொல்றாரு.
ம். ம்.
இப்போ இந்த தொழில்துறை அமைச்சர் யாரு? கோல்டன் வாட்ச் சாராய ஆலை ஓனர் தான். அவரை குத்தி காட்டுறாரு. நம்ம கோல்டன் வாட்ஸ் நீ வந்து எங்க நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் வந்து மட்டமான சரக்கு கொடுக்கறதுனால தான் கள்ளச்சாராயத்துக்கு போறாங்க, தயவு செய்து நல்ல சரக்கு கொடுத்து தொலைங்கடா அப்படின்னு சொல்றதான் அவர் மறைமுகமாக சொல்றாரு.
உங்க சரக்குல வந்து
அது வந்து உள்கட்சி பிரச்சனை.
ம்.
இப்போ வந்து இப்போ வந்து நமக்கு இந்த கள்ளச்சாராயத்தையும் இந்த அரசு தடுக்க முடியல. ஆனா வந்து கல் ஊத்து பாருங்க போய் பிடிச்சிடுவாங்க.
இல்ல அடுத்ததான் அந்த கேள்விதான் கேட்கலான் இருக்கோம். இப்போ நம்ம சாராயம் வேண்டான்னு ஒரு பக்கம் பேசும்போது திரு Annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கள்ளுக்கடை திறக்கலாம் அப்படின்னு. பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கள்ளு வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படித்தானே பேசணும். நீங்க சாராயம் வேணாம், அதுக்கு மேல கள்ளு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்குங்க?
இது வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து கல் வந்து மது மதுவா, அது ஒரு உணவுப் பொருளா, அளவாக எடுத்துக்கொண்டால் உணவுப் பொருள்.
இல்ல எல்லாமே அளவா எடுத்துட்டா உணவுப் பொருள் தானே.
அது கல்லை பொறுத்த வரைக்கும் இயற்கையாக தென்னை மரத்துல இருந்து வருது. கூட வந்து எந்த கெமிக்கலோ எந்த எந்த ப்ராசஸுமே கிடையாது. நீங்க நேச்சுரலா வந்து மரத்துல இருந்து அப்படியே இறக்குறீங்க, அப்படியே குடிக்கிறீங்க. அப்போ வந்து ஒரு நாள் புளிக்குது, அதனால வந்து அந்த போதை போதை வர்ற மாதிரி இருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு கல் பயன்படும் பொழுது அப்போ வந்து நமக்கு வந்து லெஸ் ஈவில் நோக்கி தான் நம்ம போறோம்.
ம்.
முழுமையாக போதையே வேண்டாம் அப்படிங்கிறது நம்ம சாத்தியம் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் பழகிட்டாங்க. சுத்தி இருக்கிற மாநிலங்கள் இருக்கு, பாண்டிச்சேரி இருக்கு, கேரளா இருக்கு, கர்நாடகா இருக்கு, ஆந்திரா இருக்கு.
திமுக சொல்ற அதே ரீசன் நீங்களும் சொல்றீங்க.
அது நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, குறைந்தபட்சம் வந்து இப்போ வந்து ஆந்திரால வந்து அரசோட ஒரு ஒண்ணு ஒரு ஒரு வாக்குறுதி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஆளுங்கட்சி நடத்துற ஆலைகள்லாம் மூடிட்டு அது இங்கே நாங்கள் வந்து தரமான சரக்கு குறைந்த விலையில தரமான இடத்துல வந்து நாங்க கொடுப்போம்.
இல்ல கள்ளுக்கடை அதிகம் வருமானம் பண்றதுனால இல்ல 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 நம்ம அடுத்து என்ன என்ன இதுக்கு வரேன் அப்படின்னா, இப்ப அரசாங்கத்திற்கு ரெண்டாவது பெரிய வருமானம் வந்து டாஸ்மாக்ல இருந்து தான் வருது.
கல்லு கல்லு கூட செத்து போய் நீங்க கேட்டிருக்கீங்களா?
அப்போ க ஓ முதல்ல அதுதான்.
இல்ல, முதல் அதிக அதிகபட்ச வருமானம் இப்ப நீங்க ஜிஎஸ்டி ஒன்று வைக்கிறீங்க, அது வந்து எல்லா தொழிலும் சேர்ந்து வருது.
சரி ஓகே. ம். ம் ம் ம்.
தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தொழில் இன்னைக்கு சாராயம் தான்.
சரி ஓகே. அதுல இருந்து இவ்வளவு வருமானம் வருது, அதனால அரசாங்கத்தை ரன் பண்ண முடியுது.
ஆமா ஆமா
பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு விற்கிறாங்க, அது வந்து டைரக்டா முதல்வர் ஃபேமிலிக்கு போயிருதுன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா.
இப்போ டாஸ்மாக மூடிக்கிட்டா வருமானத்துக்கு அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க?
மைனிங் எடுங்க, மணல் கொள்ளை நடக்குது இல்ல?
ம்.
மணல் கொள்ளை பக்கத்து நம்ம கோயம்புத்தூர் இருக்கோம், பக்கத்து நீங்க போய் அந்த மதுக்கரையில போய் பாருங்க, பைபாஸ்ல போய் பாருங்க, எத்தனை லாரி போகுதுன்னு பாருங்க.
ம்.
ஒரு ஒரு செக் போஸ்ட்டும் ஒரு ஒரு மாநில எல்லை கிடக்கிற செக் போஸ்ட் எத்தனை லாரி போகுதுன்னு பாருங்க. அதெல்லாம் ஒரு பைசா கூட அரசுக்கு போறதில்லை. அதெல்லாம் இல்லீகலாக பேரலர் கவர்மெண்ட்டை ரன் பண்றாங்க. புதுக்கோட்டை சேர்ந்த எஸ்ஆர் குரூப்னு சொல்றாங்க. அவங்க வந்து தனியா ஒரு ஒரு இடத்துக்கு டோக்கன் போட்டு விற்கிறாங்க. டோக்கன் போட்டு மண் எடுத்து பக்கத்து மாநிலத்துக்கு கடத்துறாங்க, உள்ளுக்குள்ளேயே எடுத்து வைக்கிறாங்க. கல் குவாரிகள் கணக்கு வழக்கு இல்லாம நடக்குது. அதை நீங்க கட்டுப்பாடு பண்ணுங்க. அரசு போக்குவரத்து நீங்க வந்து நடக்கிற ஊழலை ஊழலை குறைச்சாலே போதும். நம்ம வந்து பிடிஆர் என்ன சொன்னாரு? மகனும் மருமகனும் வருஷம் முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
அதான் முப்பதாயிரம் கோடி நீங்க மிச்சம் பண்ணா அந்த சாராயம் வைக்க வேண்டியது இல்லை.
அந்த மாதிரி வந்து வேறு வழிகளை வந்து அரசுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு.
ஓகே, இப்போ இந்த கல்லு கொண்டு வர்றது மூலியமா
அரசுக்கு அரசுக்கு நிதி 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 தன்னுடைய வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கு.
ம்.
சாராயம் வித்து தான் மத்த குஜராத்ல zero liquor income from liquor குஜராத்ல வந்து ஜீரோ, பீகார்ல ஜீரோ. ஏழ்மையான மாநிலம், பீடா வாயன்னு திட்டுறாங்க திமுக காரங்கெல்லாம். அந்த மாநிலத்துல சாராயம் எவ்வளவு நடக்குது இல்ல? அங்க கல்லு வந்து போதைப் பொருள் கிடையாது, கல் அரைக்க நீங்க குடிக்கலாம். ஸோ இப்போ குறை நம்ம வந்து இப்போ குறை லெஸ் ஈவல் நோக்கி போகணும். இப்போ வந்து மனிதனோட உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிற, அவனை கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற சாராயத்தையும் கள்ள சாராயத்தையும் முழுமையாக சாராயத்தை குறைச்சிட்டு நீங்க கல்லுக்கு மாறுங்க, படிப்படியா மாறிட்டு வாங்க. இப்போ வந்து ஐயாயிரம் கடைக்கு ஆயிரம் கடை குறைங்க, கடைகளை தூரமா தள்ளி வைங்க. இப்போ வந்து நீங்க கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், முக்கியமான இடத்துல பள்ளிக்கு பக்கத்துல வைக்கிறாங்க, மக்கள் கூட இடமா பார்த்து நடு ரோட்ல வைக்கிறாங்க, குடிச்சு ரோட்ல தான் வந்து விழுகுறாங்க.
ம்.
அதனால எவ்வளவு விபத்து நடக்குது, எவ்வளவு ஆபத்து ஆகுது.
இந்த கண்ணப்ப நகர் பகுதியில் இப்போ நூறு மீட்டருக்கு ஒரு கடை வச்சிருக்காங்க, நாலு கடை இருக்கு அங்கே மட்டுமே.
ஆமா ஆமா, அப்ப அங்க உழைப்பால் அதிகமா இருக்காங்க.
ம்.
உடல் உழைப்பு எங்க அதிகமா இருக்கோ அந்த பகுதியில எளி எளிதா வந்து கிடைக்கிற மாதிரி வந்து டோர் டெலிவரி மட்டும்தான் பண்றது பாக்கி. அதுவும் பண்ணலாம். இந்த அரசு வந்து இன்னும் ரெண்டு வருஷம் அந்த அந்த முயற்சி கூட எடுப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு எதிரான சரக்குகளை குறைச்சிட்டு கள்ளுக்கடையை ப்ரொமோட் பண்ணுங்க, கடைகள் எண்ணிக்கையை குறைங்க, கலாச்சாரத்தை முழுமை. கள்ளுக்கடை இருந்தால் கலாச்சாரம் வராது. கிராமப்புறங்களும் அவங்க ஊர்ல கிடைக்கிறப்ப கலாச்சாரத்தை நோக்கி போக மாட்டாங்க. கலாச்சாரம் பண்ணா நீங்க மரண தண்டனை கொடுங்க, தண்டனை கொண்டு வந்தா சொல்றாங்க. அது எப்படி அமல்படுத்த போறோம்னு நமக்கு தெரியல.
உங்களோட கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.